கடந்த ஈராயிரத்து பதினெட்டாம் ஆண்டு கெஅடிலான் தலைவர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிமிற்கு வழங்கப்பட்ட அரச மன்னிப்பு மன்னிப்பு வாரியத்தின் கீழ் அளிக்கப்பட்டதா என்று அம்னோ இளைஞர் பிரிவு தலைவர் டாக்டர் அக்மால் சாலே கேள்வி எழுப்பியுள்ளார். எனது தந்தை டத்தோஸ்ரீ நஜீப் ரசாக் வீட்டு காவலில் எஞ்சிய சிறை தண்டனையை அனுபவிக்க மாட்சிமை தங்கிய மாமன்னர் பிறப்பித்ததாக கூறப்படும் உத்தரவு உண்மையானது. அந்த உத்தரவு கடிதத்தின் நகலையும் நான் வைத்திருக்கின்றேன் என்று அவரது மகன் டத்தோ முகமது நிசார் நஜீப் கூறினார். கிளாந்தானில் உள்ள முஸ்லிம் அல்லாத வணிகங்கள் முஸ்லிம் வாடிக்கையாளர்களுக்கு சேவை செய்யும் வரை அவர்களுக்கு ஹலால் சான்றிதழை பெற வேண்டிய அவசியம் இல்லை என்று உள்ளூராட்சி, வீட்டு வசதி, சுகாதாரம் மற்றும் சுற்றுச்சூழல் தொடர்பான கிளாந்தான் ஆட்சிக்குழுவின் தலைவர் ஹில்மி அப்துல்லா கூறினார். நேற்று சுபாங் விமான நிலையத்தின் ஓடுபாதையில் பள்ளம் ஏற்பட்டதால் விமானங்கள் ரத்து செய்யப்பட்டன. விமான நிலைய தலைமை செயல் அதிகாரி டத்தோ கேப்டன் நூராஸ்மான் மாமூட் பழுது பார்க்கும் பணிகள் முடிந்த பிறகு நான்கு முப்பது மணிக்கு ஓடுபாதை மீண்டும் திறக்கப்பட்டதை உறுதிப்படுத்தினார். நினைவகம் கட்டும் இடத்தில் இறுதி சடங்கை நடத்த கோரியதை பாஜக அரசு நிராகரித்தது மன்மோகன் சிங்கின் உயர்ந்த தொண்டை நேரடியாக அவமதிக்கும் செயல் என்று முதல்வர் மு க ஸ்டாலின் குற்றம் சாட்டியுள்ளார். டில்லி யமுனை நதிக்கரையில் உள்ள நிகம் போத்காட் பகுதியில் இருபத்தொரு குண்டுகள் முழங்க இராணுவ மரியாதையுடன் முன்னாள் பிரதமர் மன்மோகன் சிங் உடல் தகனம் செய்யப்பட்டது. மக்கள் வெள்ளத்தில் அவரது உடல் ஊர்வலமாக எடுத்து செல்லப்பட்டது. நூற்று எழுபத்தைந்து பயணிகளுடன் பேங்காக்கில் இருந்து தென்கொரியா சென்றபோது ஜெஜு ஏர் நிறுவனத்தின் விமானம் விபத்தில் சிக்கியது. முவான் விமான நிலையத்தில் தரையிறங்கும் போது அந்த விமானம் விபத்துக்குள்ளானது. நூற்று எழுபத்தைந்து பயணிகள் ஆறு விமான பணியாளர்களுடன் சென்ற விமானம் விபத்துக்குள்ளானதில் நாற்பத்தி ஏழு பேர் உயிரிழந்ததாக தகவல் வெளியாகியுள்ளது. நைஜீரியாவில் வாழ்க்கை செலவு கட்டுக்கடங்காது உயர்ந்துள்ளது. அங்குள்ள லாகோஸ் நகரில் உணவுக்கு திண்டாட்டம். நைஜீரியாவில் முப்பது மில்லியனுக்கும் அதிகமானோர் பட்டினியால் வாடுவதாக ஐக்கிய நாட்டு நிறுவனம் கூறுகிறது. வங்கதேசத்தின் விடுதலை போரின் வெற்றி நாள் கொண்டாட்ட விழாவில் பேசிய முகமது யூனுஸ், நாட்டில் அடுத்த ஆண்டு இறுதியிலோ அல்லது ஈராயிரத்து இருபத்தாறாம் ஆண்டு ஜனவரி மாதத்திலோ தேர்தல் நடத்தப்படும் என்று கூறினார். அசர்பைஜான் ஏர்லைன்ஸின் விமானம் ரஷ்யாவின் ஆகாய வெளியில் விபத்துக்குள்ளானது குறித்து ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புதின் மன்னிப்பு கேட்டுக்கொண்டுள்ளார். மேலும் பல அண்மைய செய்திகளுக்கு நம்பிக்கையுடன் தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.